எல்லா வகை அசைவ குழம்புகளோட ஒரு அன்லிமிட்டெட் சாப்பாடு, நெய்சோறு கூட mutton chops, mutton biryani, chicken biryani மற்றும் வகை வகையான அசைவ சைட் டிஷ்கள், இதை எல்லாத்தையும் தர்றது கோவை டு சென்னை பெங்களூர் போகிற நெடுஞ்சாலையில் சேலத்துக்கு 40 கிலோமீட்டர் முன்னாடி Sangagiri பைபாஸில் அமைஞ்சிருக்கிற உணவகமான cheranadu unavagam. நெடுந்தூர பயணத்தில் இப்படி விதவிதமான அசைவ உணவு சாப்பிடணுங்கிற ஆசை இருந்தும் நம்மள பலரும் சாப்பிடாததுக்கு காரணம் அவை எப்ப எப்படி சமைச்சிருப்பாங்க அப்படிங்கிற பயம்தான். அப்படிப்பட்ட பயண அனுபவம் தனக்கும் இருந்ததால பயணம் செய்கிறவங்களுக்கு FRIENDLYயா அனைத்து வித வசதிகளோட ஒரு தரமான உணவகம் ஆரம்பிக்கணும்னு நினைச்சு திரு ரகுநாத் அவர்கள் Sangagiriயில ஆரம்பிச்ச உணவகம் தான் இந்த cheranadu unavagam. திரு ரகுநாத் அவர்களோட இந்த தூய்மையான நோக்கமே இங்க தர்ற உணவு எப்படி இருக்கும்னு அவரின் பேச்சின் மூலமா நமக்கு புரிய வைக்குது.
இது என்ன பர்பஸ்க்காக நாங்கள் ஆரம்பித்தோன்னா, ஒரு ட்ராவல் எப்போவுமே எல்லாத்துக்கும் ஒரு ஹாப்பியான மொமெண்ட். இந்த ட்ராவலில் அந்த ஹாப்பினஸ் அவங்க non veg food always a part of happiness. எப்போ நம்மளுடைய கல்ச்சர் பொறுத்த வரைக்கும் எப்போ நமக்கு ஒரு நல்ல ஈவெண்ட் நடக்குதோ அன்றைக்கி நம்ம நான்வெஜ் சாப்பிடுவோம். ஆனால் ஏன் இந்த ட்ராவல் போது நம்ம நான்வெஜ்ஜை ப்ரிஃபர் பண்ண மாட்டேங்கிறோம் அப்படின்ட்டு நம்ம யோசித்து பார்க்கும்போது, நாம் உட்பட நான் உட்பட பயம் என்னென்னா, ஏதாவது ஒரு இடத்துல தெரியாத இடத்துல போய் நம்ம சாப்பிட்டு ஸ்டொமக் அப்செட் ஆகி அந்த ட்ராவலோட மொத்த இதுவும் கொலாப்ஸ் ஆகிடுமோ அப்படிங்கிற பயத்துக்காக தான் நம்ம சாப்பிடாம இருக்கோம். ஸோ இதை ஓவர் கம் பண்ணுறதுக்கு நாம் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் ஒரு ட்ராவல் பேசஞ்சர்ஸ்க்கு கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்காக தான் இந்த ஃபீல்டை நாங்கள் பிச் பண்ணியிருக்கிறோங்க.
சிக்கன் குழம்பு, இது மட்டன் குழம்புங்க சார், மீன் குழம்புங்க சார், பச்சை புளி ரசங்க சார், எருமை தயிருங்க சார், கருவாடு தொக்குங்க சார், பாயாசம், எக்குங்க சார்.
ரெஸ்டாரண்ட்லேயே நிறைய டைப் ஆஃப் ரெஸ்டாரண்ட்ஸ் மேக்கிங்ஸ் இருக்குங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சம் ரெஸ்டாரண்ட்ஸில் கடாய் டைப் இருக்கும். கடாய் டைப் என்னென்னா, ஆல்ரெடி வந்து மீட்டை வந்து பாயில் பண்ணி ஆஃப் பாயில் பண்ணி வச்சுருவாங்க. ஸோ அந்த ஆஃப் பாயில் மீட்டை சம் மசாலாஸ் இது பண்ணி ஸ்டிர் பண்ணி உங்களுக்கு உடனே உடனே குக் பண்ணி தருவாங்க. ஸோ இந்த மெத்தடில் நாங்கள் பண்ணுறது இல்லைங்க. ஆல்மோஸ்ட் 1 hour 1.5 hour நாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஈச் டிஷ்ஷும் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோங்க. வெரஸ் நாங்கள் கடாயில் அதை ஆஃப் பாயில் பண்ணி வச்சுட்டு கஸ்டமர் வந்த உடனேயும் சம் மசாலாஸை போட்டு கடாயில் போட்டு இமீடியட்டாக கொடுக்குற மெத்தடு இங்கே இல்லைங்க. ட்ரெடிஷ்னலாக உங்கள் ஸ்டைலில் எப்படி பண்ணுறாங்களோ அட் the same ஸ்டைலில் நாங்கள் ஒவ்வொரு டிஷ்ஷும் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் கஸ்டமருக்கு எவ்ரி டே அந்த ஃப்ளேவர்ஸும் அந்த ஹைஜீனிக்கும் கரெக்டாக போய் சேரணுங்கிற அக்கறையோடு நம்ம செஃப்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா மெயின் பாயிண்ட் ஆஃப் அட்ராக்ஷன் nei soru mutton nalli gravy combination combo இருக்குங்க. அது நிறைய கஸ்டமர்ஸால் இப்போ விரும்பப்படுதுங்க. அடுத்தது பிரியாணி, மட்டன் பிரியாணிங்க அண்ட் chicken biriyani ரெண்டும் அவைலபிளாக இருக்குது. ப்ளஸ் நான்வெஜ் மீல்ஸுங்க, non veg meals, veg meals ரெண்டும் இருக்குது. நான்வெஜ் மீல்ஸ் கூட சைட் டிஷ்ஷஸ் நல்லாம்பட்டி நாட்டுக்கோழி வறுவல், சேரநாடு சிக்கன், கொங்கு வறுவல், சேரநாடு மட்டன், மட்டன் சுக்கா, மட்டன் ஈரல், கோலா உருண்டை, மீன் வறுவல், இறால் தொக்கு, இது இந்த மாதிரி எல்லா சைட் டிஷ்ஷஸும் நமக்கு லஞ்சில் அவைலபிளாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு கஸ்டமர் நாம தாங்க. எந்த ஒரு இதுக்கும் ஃபஸ்ட்டு நம்ம கஸ்டமரோட பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து தான் நம்ம பார்க்குறோம். ஸோ நான் ஒரு கஸ்டமராக என்ன எதிர்பார்க்குறேன், நான்வெஜ்ஜில் ஃபஸ்ட்டு காம்பனண்ட்டே மீட்டு தாங்க. மீட் எப்படின்னா ஒவ்வொரு நாளும் ஃப்ரெஷ்ஷான மீட்டு தான் நம்ம எடுத்துகிட்டு வரோம். இன்க்ளூடிங் மட்டன், நாட்டுக்கோழி, பிராய்லர், இது மூணுமேங்க. இந்த மூணுலேயும் நாங்கள் என்னென்னா அன்னன்னைக்கு ப்ரிப்பேர் பண்ணுறது அன்னன்னைக்கு யூட்டிலைஸ் பண்ணிவிடுவோம். அடுத்த நாளுக்கு டெஃபினட்டாக அது கேரி ஃபார்வேர்டு 1% கூட நம்ம கொண்டு போகிறது இல்லைங்க. ஸோ இந்த மாதிரி தான் நாங்கள் ஃப்ரெஷ்னஸை வந்து என்ஷூர் பண்ணுறோம். It's not only a non veg restaurant, வெஜ்ஜுக்கான எல்லா ஆப்ஷன்ஸும் இருக்குங்க. வெஜ் மீல்ஸ் இருக்குது. ப்ளஸ் குழந்தைங்களுக்கு தேவையான ஈவினிங் டைமில் ஜப்பான் சிக்கன் மாதிரியான சைனீஸ் ரேஞ்சஸ் எல்லாமே நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோங்க. All type of customers, north Indian கஸ்டமர்ஸ்க்கு தேவையானதும் இருக்குது, கேரளா கஸ்டமர்ஸ்க்கு தேவையானதும் இருக்குது. டின்னருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆத்தென்டிக்காக நாங்கள் சட்டி சோறுன்னு ஒரு ஆத்தென்டிக் டிஷ் இருக்குங்க. அது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலலாம் நம்ம முன்னாடி காலத்தில் சிக்கன் சாதம், சிக்கன் குழம்போ மட்டன் குழம்பு வைக்கும்போது அந்த லெஃப்ட் ஓவர் கடைசி கிரேவியை சாதம் போட்டு பிசைஞ்சு அம்மா நமக்கு தருவாங்க. ஸோ அதே சேம் ஃப்ளேவரோட நமக்கு சட்டி சோறுன்னு ஒரு டிஷ் இருக்குங்க. இது இல்லாமல் முக்கியமாக தோசை வெரைட்டியில் மட்டன் கறி தோசை, சிக்கன் கறி தோசை, மற்றபடி normal idli, dosa, parotta, chapati, everything is available with its own gravies எல்லாமே இருக்குது. நான்வெஜ் மீல்ஸ் பார்த்தீங்கன்னா 199 வருங்க. வெஜ் மீல்ஸு 159 வருங்க. சைட் டிஷ்ஷஸ் எல்லாம் அரௌண்டு 240 ருபீஸ் வருங்க. 240லேருந்து ஒரு 300 வரைக்குமான இதெல்லாம் நம்மக்கிட்ட இருக்குங்க. பிரியாணி, mutton biriyani 320 வருங்க. chicken biriyani பார்த்தீங்கன்னா 200 வருங்க. சார் இப்போ நம்ம ரெஸ்டாரண்ட் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து சென்னை ட்ராவல் பண்ணுறவங்களும் இல்லை கோயம்புத்தூர்லேருந்து பெங்களூர் ட்ராவல் பண்ணுறவங்களும் இந்த வழியாக தான் போயாகணுங்க. சேலத்துக்கு ஜஸ்ட் ஒரு 40 கிலோமீட்டர்ஸ் பிஃபோருங்க. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 110 கிலோமீட்டர்ஸ் வந்ததுக்கப்புறம் உங்களோட லெஃப்ட் சைடில் இந்த நம்ம ரெஸ்டாரண்ட் இருக்குங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களோட ரைட் சைடில் திப்பு சுல்தான் ஃபோர்ட் இருக்குங்க. ஒரு பெரிய ஹில் இருக்கும். அது ஆக்சுவலாக வந்து திப்பு சுல்தான் ஃபோர்ட்டுங்க. அந்த ஃபோர்ட்டுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு HP bunk ஒன்று, பெரிய பங்க் இருக்குங்க. அந்த பங்க்குக்கு இன்சைடு தான் உள்ளே வந்தீங்கன்னா ஆக்சுவலாக நம்மளோட காஃபி ஷாப்பே பிளண்ட் அண்ட் ப்ரூ கஃபேன்னு ஒரு கஃபே முன்னாடி இருக்குங்க. அதுக்கு பேக் சைடு தான் இந்த நம்ம ரெஸ்டாரண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ ஆக்சுவலாக ட்ராவலர்ஸ் வந்து நீங்கள் ஒன்ஸு ஒரு ஸ்ட்ரெச் ஒரு 1.5 ஹவர்ஸ் கோயம்புத்தூர்லேருந்து கிளம்புனீங்கன்னா இங்கே வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இங்கே கிடைக்கும். நீங்கள் போய் ரெஃப்ரெஷ் பண்ணிக்கலாம். டாய்லெட்ஸ், க்ளீன் டாய்லெட்ஸ் இருக்கும். நீங்கள் ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஒரு டீயோ காஃபியோ நீங்கள் சாப்பிட்டு, மேபி உங்களுக்கு மீல் டைமாக இருந்தால் இங்கே வந்து இங்கே ரெஸ்டாரண்ட்டில் வந்து சாப்பிட்டு கம்ப்ளீட் ரெஃப்ரெஷ்மெண்ட் பாயிண்ட் இருக்கும். ஆக்சுவலாக இங்கே பியோர் ஃபில்டர் காஃபிங்க அண்டு டீ இருக்கும். டார்ஜிலிங் டீ இருக்கும். இது special kind of tea we are specially bringing down from the Darjeeling. நீங்கள் வேணால் ஒரு டைம் வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். Now customer மத்தியில் ரொம்ப ப்ராப்ளம் ஆகிடுச்சு நம்மளது. ஈவினிங் ஹவர்ஸில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாவே தெரியும், நம்ம காஃபிக்கும் டீக்கும் நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க, நிறைய விரும்பி வந்து சாப்பிட்டு போவாங்க. அது இல்லாமல் ஸ்நாக்ஸ் பொறுத்த வரைக்கும் லைவாகவே அப்போ ஒரு இமீடியட்டாகவே நாங்கள் மேக் பண்ணி பஜ்ஜி, போண்டா இந்த மாதிரியான லைவ் ஸ்நாக்ஸ் தான் போட்டு தரோம். உங்கள் பெட்ஸ் ஏதாச்சும் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா உங்கள் பெட்ஸை நீங்கள் அந்த பக்கம் ஒரு வாக்கிங் கூட்டிகிட்டு போயிட்டு வரலாங்க. உங்களுக்கு தேவையான மற்ற ப்ரொவிஷனல் திங்ஸும் இங்கே இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் லேடிஸ்க்கு தேவையான நாப்கின்ஸு, குழந்தைங்களுக்கு தேவையான டயப்பர்ஸு, ஃபீடிங் பாட்டில்ஸு, மில்க்கு, நீங்கள் எது வேணாலும் இங்கே நீங்கள் எல்லாமே ரீஃபில் பண்ணிக்கலாம். ஹாட் வாட்டர் வேணும்னா நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ ரெஸ்ட்டு என்ன, நீங்கள் நைட் டைமில் ட்ராவல் பண்ணுறீங்களா, நீங்கள் தாராளமாக இங்கே வந்து காரை பார்க் பண்ணிவிட்டு 100% சேஃபான லொக்கேஷன், 1 ஹவரோ 2 ஹவரோ நீங்கள் தூங்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு ட்ராவல் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு தேவையான எல்லா விதமான ஈகோ சிஸ்டமும் நாங்கள் இங்கே க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோங்க. இந்த ரெஸ்டாரண்ட்டை நாங்கள் ஆரம்பிக்கும் போதே ஒரு விஷயத்தில் நாங்கள் ரொம்ப தெளிவாக இருந்துட்டோங்க. ஒன்று என்னென்னா, ஹைவேங்கிறதுனால ஒரு சில நாள் பிஸ்னஸ் இருக்கும், ஒரு சில நாள் டிராஃபிக் இல்லாத நாள் பிஸ்னஸ் இருக்காது. ஸோ அப்போ என்ன யூஸ்வலாக ப்ராக்டிஸ் நடக்குதுன்னா இந்த மார்க்கெட்டில் அந்த லெஃப்ட் ஓவர் ஃபுட்டை நெக்ஸ்ட் டேக்கு கேரி ஃபார்வர்ட் பண்ணி பண்ணுற மாதிரியான ஒரு நிலமை தான் இருக்குதுங்க. ஸோ நாங்கள் அதில் ரொம்ப தெளிவாக ஆரம்பத்திலே இருந்துட்டோம். எந்த காரணத்துக்கு கொண்டும் கஸ்டமருக்கு அப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸை நம்ம அப்படி ஒரு ஃபுட்டை கொடுத்துடக்கூடாதுங்கிறதுல நாங்கள் ரொம்ப தெளிவாக வந்துட்டோம். டெஃபினெட்லி எஸ், இது எங்களுடைய மிகப்பெரிய எங்களுடைய ROI returns of இன்வெஸ்ட்மெண்ட்டில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பையும் உண்டு பண்ணுது. பட் ஒரு கஸ்டமர் சாப்பிட்டு போனவங்க திருப்பி வரும்போது நாங்கள் சாப்பிட்டு போனோங்க, நாங்கள் உண்மையிலேயே ஃபஸ்ட்டு டைம் ட்ரை பண்ணும்போது தயக்கத்தோடு தான் வந்தோம், ஆனால் உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க அப்படின்னு சொல்லும் போதும், எங்கள் குழந்தைங்க நாங்கள் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க, போயிட்டு ரெண்டாவது டைம் வரும்போதும் ஏன் இந்த ரெஸ்டாரண்ட்டை நீங்கள் ஏன் சென்னையில் ஆரம்பிக்க மாட்டேங்கிறீங்க, ஏன் பெங்களூரில் வந்து ஆரம்பிங்களே அப்படின்னு சொல்லும் போதும் அதில் கிடைக்கிற திருப்தியில் எங்களுக்கு கிடைக்கிற நஷ்டத்தில் கிடைக்கிற இது வந்து மறந்து போயிடுதுங்க. இதுதான் நடக்குது ஆக்சுவலாக.
குவான்டிட்டி பொறுத்த வரைக்குங்க நான்வெஜ் ரெஸ்டாரண்ட்டில் இப்போ நாங்கள்லாம் எப்படின்னா அந்த ஃப்ரெஷ்னஸும் அந்த குவாலிட்டியும் கொடுக்குறது தான் எங்களோட ப்ரெடாமினன்ட் இதுங்கிறதுனால எய்ம்ங்கிறனால நாங்கள் குவான்டிட்டி வந்து ஒரு இதான போர்ஷன் தான் நாங்கள் ரெடி பண்ணுவோங்க. எக்ஸசிவாக நாங்கள் ரெடி பண்ணி வச்சு அடுத்த நாளுக்கு கொண்டு போக முடியாது. அதனால் நீங்கள் இப்போ இன்கேஸ் நீங்கள் ஒரு 10 பேர் நீங்கள் ஊட்டியோ இல்லை கோயம்புத்தூர் இது கேரளாவோ போயிட்டு ரிட்டர்ன் வரீங்க, வரதுக்கு ஒரு 3 o'clock இல்லை 4 o'clock ஆகுது அப்படின்னா ஒன்றும் தேவையில்லை. நீங்கள் கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையான டிஷ்ஷஸை என்ன டிஷ் வேணும், என்ன போர்ஷனில் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணி உங்களுக்குன்னு தனியாக எடுத்து வச்சுருவோங்க. ஃபுட்டு வந்து மற்ற பொருள் மாதிரி இல்லைங்க. ஃபுட்டு வந்து ஒரு ஹெல்த்து ரிலேட்டடு, மனசு ரிலேட்டட் சம்மந்தப்படுதுங்க. ஸோ இது ரெண்டையும் நம்ம சந்தோஷ திருப்திப்படுத்தும் போது அவங்க அதை மனம் ஊந்து சொல்லும்போது ஒரு அம்மாவுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி ஃபீட்பேக் கிடைக்கும். அப்போது அந்த ஃபீட்பேக் நமக்கு கிடைக்கும்போது அந்த அம்மா எப்படி ஒரு சந்தோஷம் அடைவாங்களோ அந்த சந்தோஷம் நமக்கு கிடைக்கிற மாதிரி ஒரு இது இருக்குது இந்த தொழிலை பொறுத்த வரைக்குங்க.
வெளியூர் பயணங்களுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு கடையில் சாப்பிட்டோம்னா அடுத்து ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே நமக்கு ஏதாவது உபாதைகள் எல்லாம் வந்துடும். ஒரு நெஞ்செரிச்சல் மாதிரிலாம் வந்துடும். மறுபடியும் அதுக்கு ஏதாவது ஒரு கடையில் நிறுத்தி ஜூஸை கீஸை குடிச்சிட்டு மறுபடியும் நம்ம ட்ராவலிங் கண்டினியூ பண்ணணும். ஒரு சில பேர்த்துக்கு ரொம்ப அசௌகரியமாக இருக்குது. நல்ல கடைகள் வந்து ரொம்ப ரேராக தான் இருக்குது. இங்கே அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை எதுவுமே இல்லை. நிம்மதியாக நம்பி சாப்பிட்ற மாதிரி இருந்தது. நல்லா இருக்குது, நம்பி சாப்பிட்லாம்.
நாங்கள் இங்கே இருக்கிற டிஷ்ஷஸ் எல்லாமே எங்கள் குழந்தைங்க எப்படி 100% நம்பிக்கையோடு சாப்பிட வைக்கிறோமோ அதே மாதிரி தான் நாங்கள் உங்களுக்கும் உங்கள் குழந்தைங்களுக்குமான ஃபுட் உணவை நாங்கள் தயாரிச்சுட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக நீங்கள் அவசியம் உங்கள் ஃபேமிலியோடு வந்து சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். நல்லா இருந்து நீங்களே மறுபடியும் மறுபடியும் இந்த டைம் இந்த சைடு போகும்போது நீங்கள் வருவீங்க.
இந்த பாரம்பரியமான நாட்டு விதைகளும் கொடுத்துருக்குறாங்க. அதை போய் தண்ணியில் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு மறுபடியும் நம்ம அதை தூவிட்டோம்னா நமக்கு இந்த கடையிலிருந்து சாப்பிட்ற மாதிரியே நாட்டு விதைகள் மூலியமாக நல்ல காய்கறிகள் நமக்கு கிடைக்கும். இவர்களுடைய சேவை வந்து நல்லா வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் வேண்டிக்கிறேன்.
பயணங்களில் உணவு ரொம்ப ஒரு முக்கியமான இதுங்க. மோஸ்ட்லி நம்ம ஒரு பயணத்தை ஆரம்பிக்கும் போதே நம்ம மைண்டில் அந்த உணவகம் செட் ஆகிடும். ஓ, இங்கேருந்து போகிறோம், இந்த உணவகத்தில் நம்ம இதை சாப்பிட்ணுங்கிற முதற்கொண்டு நம்ம மைண்டில் ஒரு மைண்ட் செட்டோடு தான் நம்ம கிளம்புறோம். ஆனால் அந்த மைண்ட் செட்டு அவங்க வந்து சாப்பிட்டு ஏதாவது ஒரு டிஸ்கம்ஃபோர்ட்டோ, டேஸ்ட்டு சரியில்லைனாவோ, இல்லை உடம்புக்கு ஏதாவது உபாதைகள் கிரியேட் ஆனாவோ அந்த மொத்த சந்தோஷமும் அந்த மொத்த பயணத்தோட இதுவும் கெட்டுரும். ஸோ இதுக்காக நாங்கள் ரொம்ப மெனக்கெட்டுங்க ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு டிஷ்ஷும் நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டதுக்கு அப்புறம் தான், குவாலிட்டி கண்ட்ரோல் செக் பண்ணதுக்கப்புறம் தான் அது கஸ்டமர்கிட்டயே போய் சேருங்க. டெய்லி ஃப்ரெஷ்ஷாக மீட்டு கொண்டு வந்து டெய்லி ஃப்ரெஷ்ஷாக சமைக்கிறனால 100% நீங்கள் நம்ம எந்த பயமும் இல்லாமல் நீங்கள் எல்லாம் சாப்பிட்லாம். அதுக்கு நான் கேரண்டி.
என்னங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? ஸோ நம்ம யூடியூப் சம்பிரதாயமான 3 விஷயங்களை மறக்காமல் பண்ணிடுங்க. இதே மாதிரி எங்கேஜிங்கான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க MSF, அதாவது மெட்ராஸ் ஸ்ட்ரீட் ஃபுட் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.